அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான் இருக்கேன். யூடியூப்பில் நம்ம சேனல் 100K subscriber reach பண்ணதுக்காக silver play button வந்து கொடுத்துருந்தாங்க. அதை நம்மக்கிட்ட ரிசீவ் ஆகிடுச்சு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அந்த தருணம். அந்த மகிழ்ச்சியான செய்தியை நம்ம ஃபேமிலி கிட்ட நான் ஷேர் பண்ணுறதன் மூலயமாக நீங்களும் வந்து மகிழ்ச்சி அடைவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோ வந்து நான் பதிவிடுறேன். இது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டான்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அகாடமி இல்லாமல் டிஆர்பி சார்ந்த தகவல்கள் மற்றும் மோட்டிவேஷனுக்காக ஒரு சேனல் உருவாக்கப்பட்டு அந்த சேனல் 100K subscriber reach பண்ணுறது அப்படிங்கிறது என் வாழ்க்கையில் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக தான் நான் வந்து பார்க்குறேன். இதற்காக நான் நிறைய பேருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். முதலாவதாக என்னை தெய்வமாக நின்று வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு என்னுடைய அன்பு கலந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவங்க இல்லைன்னா நான் வாழ்க்கையில் வந்து ஜீரோ தான். என்னுடைய ரோல் மாடல் என்னுடைய அப்பா அம்மா தான். அவங்கள இந்த டைமில் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இந்த சில்வர் ப்ளே பட்டன் வந்து என்னுடைய தாய் தந்தையின் பாதங்களில் காணிக்கையாக்க விரும்புகின்றேன். அவங்க வந்து தெய்வமாக இருந்து தொடர்ந்து என்னை வந்து வழிநடத்துவாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் வந்து என்றைக்குமே எனக்கு வந்து இருக்கும். நான் அதனால் இந்த டைமில் என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக என்னுடைய மனைவி, என்னுடைய அப் அண்ட் டவுன் எல்லா சுச்சுவேஷன்லையுமே எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. அவங்க என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் என்னுடைய நிலைகள் வந்து அடுத்தடுத்து உயர்ந்து கொண்டே தான் போயிருக்கு. எனக்காக நிறைய சாக்ரிஃபை வந்து செஞ்சுருக்காங்க. அதாவது நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிவிட்டு ஸ்டடி முடிச்சுட்டு லேட்டாக தான் வீட்டுக்கு வருவேன். வீட்டுக்கு வந்து ஸ்கூல் ஒர்க்கெலாம் நிறைய இருக்கும். என்னென்னா எங்கள் ஸ்கூலில் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் அதிகம்தான். அதேபோல் பாப்பா கூட கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ ஒரு 5 நிமிட வீடியோ தான் இருக்கும். ஆனால் அதற்காக நான் செலவிடக்கூடிய டைம் பார்த்திங்கன்னா 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும். காரணம் நிறைய கால்ஸ் வந்து இடையில வந்துடும். அந்த நேரத்தில் வந்து நான் கட் பண்ணி எதுவும் செய்ய முடியாது. டெலீட் பண்ணிவிட்டு மறுபடி தான் பேசணும். இதே போல் மறுபடி மறுபடி பேசி பேசி எனக்கு 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும். அதுக்கப்புறம் அவங்க கூட நிறைய நேரங்கள்லாம் என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியாத போயிருக்கு. அவங்களும் அதை சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. நான் யூடியூப்பில் அதிக நேரம் செலவிட்டிருக்கேன். அவங்கக்கிட்ட அந்த அளவு கூட நான் நேரங்கள் வந்து செலவிட்டது கிடையாது. அதை வந்து அவங்க குறையாக சொன்னதில்லை. அவங்களுடைய ஆதங்கத்தை தான் என்கிட்ட வெளிப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா நிறைய கால்ஸ் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் வந்து கேட்பாங்க. என் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் அவங்களும் கால் பண்ணுவாங்க. அப்போ நான் முடிந்த அளவுக்கு எல்லாருக்குமே ரெஸ்பான்ஸ் கொடுக்கணுன்னு தான் நினைப்பேன். அப்படி கொடுக்கலனாலும் தவறாக எடுத்துக்காதீங்க யாருமே. அதே போன்று பார்த்தீங்கன்னா இந்த பேட் கமெண்ட்ஸை பார்க்கக்குள்ளலாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உடஞ்சி போய் உட்காந்துருவேன். இனிமேல்லாம் எதுக்கு இந்த வீடியோ வேணாம், வீடியோ போட வேணாம்னு நினைப்பேன். அவங்க வந்து சொல்லுவாங்க, ஒரு 98 கமெண்ட் வந்து நல்லா வந்திருக்கு, 2 கமெண்ட் தானே அப்படி உங்களுக்கு நெகட்டிவாக கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுக்கறதுல ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா கரெக்ஷன் செஞ்சுக்கிங்க. அப்படி இல்லை அவங்க வேணும்ன்ட்டு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காங்கன்னா லீவ் it, அதுலேருந்து வெளியில் வந்துருங்க. நீங்கள் வந்து உங்களுக்காக இவ்வளோ பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்களே, நீங்கள் அவங்கள தான் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருப்பாங்க. என்னுடைய எல்லா சுச்சுவேஷன்லையுமே எனக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட்டிவாக இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. நான் கண்டிப்பாக அவங்களையும் நல்லா பார்த்துக்கணும். இப்போதைக்கு என்னுடைய உலகமே பார்த்தீங்கன்னா என் மனைவியும் என்னுடைய மகளும் தான். அதனால் என்னுடைய மனைவிக்கு என்னுடைய அன்பு கலந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக என்னுடைய மகள்.
என்னுடைய மகள் வந்து வந்த பிறகு என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே ஏற்ற நிலையில் தான் இருந்தது. அவங்களுக்கு அப்போல்லாம் விவரம் தெரியாது. நான் வந்து வீடியோ பதிவிடும்போது வருவாங்க, வந்துடுவாங்க. அதனால் ரூம்லாம் லாக் பண்ணி வைக்க மாட்டேன், வந்தோடனே தூக்கி வச்சுருப்பேன். அதன் பிறகு கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அப்பா எங்கள் கூட விளையாடுங்கப்பா விளையாடுங்கப்பான்னு சொல்லுவாங்க. நானும் அவங்க கூட விளையாடுவேன். அந்த பேசுகிற டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும் அதுக்குமே. அதன் பிறகு அவங்களுக்கு வந்து நல்லா விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க, யூடியூப்பில் வீடியோ போட போகிறீங்களாப்பா, சரி போடுங்க, நான் வந்து டிவியில் சவுண்டு வந்து கம்மியாக வைக்கிறேன், யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். எவ்வளவு தான் கவலைகள் இருந்தாலும் என்னுடைய மகள் அந்த பார்க்கக்குள்ளேயே எனக்கு அந்த கவலைகள் எல்லாமே போயிடும். அது உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் அந்த வீடியோ பதிவிட போகிறேன்னு சொன்னோடனே என்னையும் சொல்லுங்கப்பா, நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லுங்கப்பான்னு சொன்னாங்க. இந்த நேரத்தில் என்னுடைய மகள் இதழிக்காவுக்கும் நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அடுத்ததாக என்னுடைய அண்ணன்கள், தம்பிகள், அக்காக்கள், தங்கைகளுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை, அன்பு கலந்த நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அவங்க இல்லைன்னா நான் யூடியூப்பில் இந்த அளவுக்கு ரீச் ஆகியிருக்க முடியாது. நான் கொடுக்கக்கூடிய தகவல்கள் வந்து அவங்களுக்கு உதவியாக இருக்குது, ஒரு நல்ல தகவலாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தான் என்னை வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. எனக்கு அந்த வகையில் இந்த அளவுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் கொடுத்ததுக்காக எல்லாருக்குமே இந்த டைமில் நான் வந்து மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நிறைய டைமில் எனக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. இந்த பேட் கமெண்ட்ஸ்லாம் பார்க்கக்குள்ள நான் வந்து ரிப்ளை கொடுக்கலான்னு நினைப்பேன். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா என்னுடைய அண்ணன்களோ தம்பிகளோ அக்காக்களோ தங்கைகளோ அவங்களுக்கு உரிய பதில் வந்து கொடுப்பாங்க. அதே போன்று நிறைய பேர் வந்து கமெண்டில் வந்து டவுட் கேட்டுகிட்டே இருப்பாங்க. என்னால் எல்லாருக்கும் ரிப்ளை கொடுக்க முடியாது. ஆனால் என்னுடைய பிரதர் சிஸ்டர் பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட்டுக்கு எல்லாருக்குமே அவங்க சரியான கரெக்டான பதிலை வந்து கொடுப்பாங்க. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். எனக்கு வந்து என் வாழ்க்கையில் வந்து மறக்கவே முடியாது. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு ட்ரூ ரிலேஷன்ஷிப் வந்து அவ்வளோ சீக்கிரமே யாருக்குமே கிடைக்காது, சரிங்களா? ஏன்னா இந்த யூடியூப் சேனல் மூலியமாக நான் எவ்வளோ சம்பாரித்தேன் அப்படிங்கிறது எனக்கும் என் மனைவிக்கும் தான் தெரியும். ஏன்னா இதில் வந்து பெரிதாக ஒரு ஏர்னிங்லாம் செய்ய முடியாது. அதாவது எஜுகேஷன் சேனலுக்கு நான் சொல்கிறேன், நான் எதுவும் அகாடமி வச்சு ரன் பண்ணல, நான் எந்த அகாடமிலையும் போய் கிளாஸும் எடுக்கலை. அதனால் இதில் வந்து ஒரு பெரிய ஏர்னிங்லாம் வராது. நான் ஏர்னிங்காகவும் ஆரம்பிக்கவே கிடையாது. நான் வந்து வேலைக்கு வர டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-4.5 ஆண்டுகள் வந்து வீணடிச்சிட்டேன். என்னுடைய அறியாமையின் மூலமாக 4.5 வருஷத்தை வந்து வீணடித்தேன். என்னால் இந்த எக்ஸாம்லாம் படிக்க முடியாது. நிறைய பேர் என்னை சுற்றி இருக்கிறவங்களும் அப்படி தான் சொன்னாங்க. ஆனால் நான் படித்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு அப்போ தான் தெரிஞ்சுது. நான் அப்போ தான் யோசித்து பார்த்தேன், என்ன மாதிரி தானே நிறைய பேர் இருப்பாங்க, கிராமப்புறங்கள் இருக்கிறவங்களும் சரியில்லை, நகர்ப்புறம் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து இந்த மாதிரி யோசிச்சா என்ன பண்ணுறது? அப்போ நம்ம வந்து நிறைய பேருக்கு கைட் பண்ணோம். நம்ம போடுற வீடியோவின் மூலமாக அட்லீஸ்ட் யாருக்காவது ஒருத்தவங்களுக்காவது ஒரு சேஞ்ச் வந்து அந்த படிப்பதற்குரிய ஆர்வம் ஏற்பட்டு அவங்க அதன் மூலமாக படித்து வேலைக்கு வந்தாங்கன்னா அதுவே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக தானே இருக்கும் நமக்கு. அதனால் நம்ம ஏன் இதை வந்து இதை மாதிரி செய்யக்கூடாதுன்னு எனக்கு ஒரு எண்ணம் வந்தது. என்னுடைய மாமா பையன் தான் வந்து இதற்கு வந்து அவங்க ஆல்ரெடி வேறு சேனல் என்டர்டெயின்மெண்ட் சேனல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த டைமில் நீங்கள் நல்லா தானே சூப்பராக சொல்லித்தர, இதுமாதிரி நிறைய பேருக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறீங்கள, இதை மாதிரி அட்வைஸ்லாம் நான் கொடுக்குற ஐடியாவே இல்லை. ஜஸ்ட் வந்து எனக்கு தெரிந்த தகவலும் வந்து நான் ஷேர் பண்ணுவேன்.
அவங்க சொன்னாங்க, இதுமாதிரி நான் சேனல் ஆரம்பித்து தரேன், நீங்கள் வந்து வீடியோ பதிவிடுங்கன்னு சொன்னாங்க. இந்த நேரத்தில் என்னுடைய மாமா பையனுக்குமே நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அதே போன்று தொடர்ந்து எனக்கு இது நாள் வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறது நீங்கள் தான், என்னுடைய பிரதர் சிஸ்டர் தான். நான் எவ்வளோ ஏர்னிங் பண்ணிருக்கேன் அப்படிங்கிறத விட நிறைய பேர் கேட்பாங்க, நான் வேலையிலிருந்தும் கூட என்னால் இன்னுமே ஸ்டடி பண்ண முடியல, கண்டிப்பாக எனக்கு வந்து வாழ்க்கையில் நல்ல நிலைமை வந்து நிச்சயமாக வரும். அதே போல் என்னுடைய எல்லா சுச்சுவேஷன்லையுமே எனக்கு வந்து ஒரு பிரதராக சிஸ்டராக நிறைய பேர் வந்து ட்ரூவாக என்கிட்ட வாட்ஸ்அப்பில் இன்னுமே நிறைய பேர் வந்து ஒரு நல்ல சப்போர்ட் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே வராங்க. அதனால் என்னுடைய பிரதர் சிஸ்டர் உங்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் இல்லைன்னா நான் இந்த ஃபீல்டில் இந்த அளவுக்கு ரீச் ஆகியிருக்க முடியாது. அதே போன்று நிறைய யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து விஷ் பண்ணியிருந்தாங்க இந்த 100K reach ஆனதுக்காக. அவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே போன்று நிறைய யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க எல்லாருமே கல்வி சார்ந்த தகவல்களை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய சார்பாக நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே போன்று பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த கமெண்ட்டில் கேட்பாங்க, நீங்கள் எங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுறதை விட உங்கள் பசங்களுக்கு போய் நீங்கள் வந்து நல்லா சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் வந்து இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க டைமில் நான் எப்படி ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. நான் வந்து ஒரு சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். நான் வந்து வேலைக்கு வரத்துக்கு முன்னாடியே ஒரு குறிக்கோள் வந்து வச்சுருந்தேன். நம்ம என்கிட்ட படிக்கக்கூடிய என்னுடைய குழந்தைங்க என்னுடைய பாடத்தில் ஒருத்தர் கூட ஃபெயில் ஆகக்கூடாது, குறைந்தபட்சம் தேர்ச்சியை வந்து எல்லாருமே வாங்க வைக்கணும், அதே போல் மேக்சிமம் மார்க் எடுக்க வைக்கணும், சென்டம் எடுக்கிறதுக்கும் நம்ம அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டை வர வச்சு அதுக்கும் நம்ம வழிகாட்டுதல் செய்யணும். +2 முடிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அவங்க ஹையர் ஸ்டடீஸ் வந்து நல்ல பிரிவு வந்து தேர்ந்தெடுக்கிறதுலேருந்து அதன் பிறகு ஹையர் ஸ்டடீஸ் முடித்ததுக்கப்புறம் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குற வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து என் குழந்தைங்களுக்கு நான் செய்யணும் அப்படிங்கிறத ஒரு குறிக்கோளாக வச்சுக்கிட்டு தான் நான் வேலைக்கே வந்தேன். நான் வந்து கிராமப்புறத்தில் இருந்திருக்கேன். எனக்கு எப்படி நான் எப்படி பசங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா புரியும் அப்படிங்கிறதுலாம் எனக்கு நல்லா தெரியும். எனக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணும்போது பெரிதாக எதுவுமே இல்லை. நிறைய பேருக்கு எடுத்த உடனே பார்க்கக்குள்ள அந்த பசங்களாம் ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். எனக்கு அப்படி இல்லை. ஏன்னா நான் வளர்ந்த சூழ்நிலைகள் அப்படி தான், சரிங்களா. நானும் கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே படிச்சுட்டு வந்ததால் எனக்கு வந்து ஒரு பெரிய அந்த மாதிரிலாம் ஒரு எண்ணங்களே எனக்கு வந்து வரவே இல்லை. நான் இப்போ வேலைக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளில அனுப்பியாச்சு. 8 பேட்ச் கவர்மெண்ட் ஜாபுக்கு வந்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இப்போ இந்த 8 வருடத்தில் என்னுடைய பாடத்தில் போத் +1 +2 என்னுடைய பாடத்தில் தொடர்ந்து 100% தான். இது வரைக்கும் ஒரு மாணவர்கள் கூட கரண்ட்டில் தான், அட்டம்ப்டெல்லாம் கிடையாது, கரண்ட்லேயே ஒருத்தவங்க கூட ஃபெயில் ஆகவே இல்லை. நான் என்ன குறிக்கோள் வச்சுட்டு வந்தனோ அதில் வந்து நான் தொடர்ந்து அதை வந்து செயல்படுத்திக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு மாணவர்கள் கூட இது வரைக்கும் தோல்வியே பெறலை என்னுடைய பாடத்தில். போத் +1 +2ல் ஆவரேஜாக என்னுடைய மாணவர் எண்ணிக்கையுமே இப்போ பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 90 மாணவர்கள்லேருந்து 110 மாணவர் வரைக்கும் இருக்காங்க. தொடர்ந்து நான் வந்து சொல்கிறது ஒரு வகுப்பில் 12ஆம் வகுப்பில் மட்டும், அதே போல் 11ஆம் வகுப்புலையுமே. அப்போனா என்னுடைய ஒரு மாணவர்கள் கூட தோல்வி பெறக்கூடாது, அப்படி ஒரு நிலையே ஏற்படாது. எனக்கு நான் நிலையை அவங்களுக்கு கொடுக்கவும் மாட்டேன். அதில் வந்து நான் கான்ஃபிடென்ட்டோடு இருக்கேன். அதே போல் அவங்களுக்கு வந்து உரிய வழிகாட்டுதலை வந்து நான் தொடர்ந்து கொடுத்து தான் இருக்கேன். எந்த வகையிலையும் நான் வந்து நான் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டே கிடையாது. என்னுடைய குழந்தைங்களுடைய எதிர்காலம் என் கையில். நான் என்னால் என்னுடைய குழந்தைகளுக்கு நல்லதொரு எதிர்காலத்தை நிச்சயமாக என்னால் அமைத்து தர முடியும். தொடர்ந்து நான் அதை வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். இதை நான் வந்து கமெண்டில் கேட்டவங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அதே போன்று நான் மணிக்காக இந்த யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. நான் என்ன சம்பாரித்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையான அன்பு கலந்த அண்ணன்கள் கிடச்சிருக்காங்க, தம்பிகள் கிடச்சிருக்காங்க, அக்காக்கள் கிடச்சிருக்காங்க, தங்கைகள் கிடச்சிருக்காங்க. இது வந்து கோடி ரூபாய் கொடுத்தாலும் இவ்வளோ பெரிய ரிலேஷன்ஷிப் வந்து யாருக்குமே கிடைக்காது. எனக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கும்போது இதுதான் வந்து நான் ஒரு பெரிய சொத்தாக நான் பார்க்குறேன். அதனால் ஒரு பிரதராக என்னை வந்து நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும். அதே போல் நானும் ஒரு பிரதராக உங்களுக்கு வந்து தொடர்ந்து என்னுடைய சப்போர்ட் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். அதே போன்று இந்த யூடியூப் சேனல் மூலியமாக என் வாழ்க்கையில் எதிர்பாராத நிறைய நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. நான் யாருக்கிட்டையும் பெரிதாக ஷேர் பண்ணது கிடையாது. அது மாதிரி நான் யூடியூப் சேனல் வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு யாருக்கிட்டையுமே சொன்னதில்லை. ரேராக தான் தெரியும். என்னுடைய நண்பர்கள் வட்டாரத்துலையுமே ஒரு சிலருக்கு தான் இதை சார்ந்து தெரியும் அவங்களுக்குலாம். நான் வந்து இதுக்கு முன்பு ஒரு ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எஸ்எம்சியில் ஒர்க் பண்ணுறதுக்கு டீச்சர்லாம் வந்தாங்க. அவங்க வந்து என்னுடைய வாய்ஸை கேட்டுகிட்டே கண்டுபிடிச்சிட்டாங்க கரெக்டாக. சார் நீங்கள் வந்து கல்விக்கண் சார் தானே அப்படின்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னேன். நீங்கள் மற்றவங்கள்ட்டலாம் எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்களே ரொம்ப எமோஷ்னலாக என்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எஸ்எம்சியில் நான் ஏற்கனவே ஒர்க் பண்ண ஸ்கூலில் ஹிஸ்ட்ரி மேஜரில் சார் ஒர்க் பண்ணாங்க. அவங்களுக்கு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்களுக்கு அந்த டைமில் இருந்துக்கிட்டே சொன்னேன், நீங்கள் வந்து அடுத்த நியமன தேர்வுக்கு வந்து படிங்க, கண்டிப்பாக உங்களால் பாஸ் பண்ண முடியும்னு சொல்லி அவங்களும் படித்தாங்க. இப்போ அவங்களும் செலக்ட் ஆகிட்டாங்க. இப்போ ஜாப்க்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி நிறைய சடனாக நிறைய நிகழ்வுகள்லாம் எனக்கு வந்து நடந்திருக்கு. அதே போன்று நான் வந்து என்னுடைய டிபார்ட்மெண்ட் சார்ந்து ட்ரைனிங் அட்டன் பண்ணக்குள்ள டைம் பார்த்தீங்கன்னா, அப்போ அதாவது நான் உயர்கல்வி வழிகாட்டி ஆசிரியராக இருக்கேன். அதை சார்ந்த மீட்டிங் நடக்கும்போதாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது டீச்சர்ஸ் மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா என்னுடைய வாய்ஸை வச்சே கண்டுபிடிச்சிட்டு வந்து நீங்கள் கல்விக்கண் சார் தானே அப்படின்னு சொல்லி என்கிட்ட கை கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. எனக்கு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய அனுபவமாக இருந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை தான் நான் வந்து பார்க்குறேன். அதே போல் என்னுடைய மனைவியை வந்து சிவிக்கு கூட்டு போகும்போது நிறைய அனுபவங்கள்லாம் எனக்கு கிடைச்சிது அழைச்சிட்டு போகக்குள்ளேயே. அதே மாதிரி அங்கே போயிட்டு சிவி டைமில் இருக்கக்குள்ளே என்னுடைய வாய்ஸை நான் நார்மலாக என் மிஸ்ஸஸ்ட்டு தான் பேசிகிட்டு இருந்தேன். அதை வச்சு நிறைய பேர் வந்து கண்டுபிடிச்சாங்க. எல்லாருமே வந்து கேட்டாங்க. எனக்கு வந்து ரொம்ப அதெல்லாம் வந்து எதிர்பாராத விதமாக நடந்தது எல்லாமே. இதே மாதிரி நான் நிறைய நிகழ்வுகள் என்னால் சொல்ல முடியும். என் நண்பர்களே இப்போ பிஜிடிஆர்பி பார்த்தீங்கன்னா வெவ்வேறு சென்டரில் வந்து படிக்கிறாங்க. அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, எல்லா இடத்துலையுமே உன் சேனல் வந்து ரீச் ஆயிருக்கு நல்லா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நான் எதை நோக்கி இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேனோ அது வந்து நல்லா தான் போயிட்டுருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு பிரதராக என்னுடைய இலக்கு உங்களை எல்லாருமே அரசு பள்ளி ஆசிரியராக உருவாக்கணும்னு தான். நான் என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.